Boo Berry Boo. Boo Berry Boo Kids.
இது சுட்டி சுந்தரியின் கதை. ஒரு சிறிய ஊரில் சிறிய வீட்டில் வாழ்ந்தாள் ஒரு சிறிய பெண். அவளின் பேரு சுந்தரி. அவளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. ஏன் சந்திரன் என் பின்னாடி வந்துடுறான்? அவள் நடக்கிற இடமெல்லாம், ஓடினாலும் திரும்பினாலும் அந்த வெள்ளை சந்திரன் சின்ன சிரிப்போடு மேலிருந்து பார்த்து கொண்டே இருந்தான். அதனால்தான் ஒரு நாள் சுந்தரி முடிவெடுத்தாள், நான் சந்திரனை நேரில் போய் பார்க்கணும். அவளோட தோட்டத்தில் இருந்த பசுமை வாழை இலைகளை எடுத்து வெறும் கையில தான் ஒரு நீளமான வித்தியாசமான ஏணி கட்டினாள். ஒரே சிரிப்போட ஏணி மேலே மேலே ஏறினாள் சுந்தரி. மேகங்களை கடந்தாள். பறவைகளோட கீதங்களை கேட்டாள். மழை துளிகளோட விளையாடினாள். மெல்ல மெல்ல இரவு ஆகி சந்திரனோ மிக அருகாமா தெரிந்தான். நிலவின் வெண்மையான ஒளி அவளை கன்னத்தில் மெதுவா தொட்டது. அந்த ஒளி அவளுக்கு ஒரு தூங்கும் சுமையாய் மாறி அவளை மெதுவா அழைத்து கொண்டே போனது. சுந்தரி இப்போ நமக்கெல்லாம் தெரியாத ஒரு மாய உலகத்தில் இருந்தாள். அங்க சந்திரன் நம்மை மெல்ல பார்ப்பது போல அவள் சந்திரனை நேரில் பார்த்தாள். மௌனமாய் மெல்லிய ஒரு அசைவோட சந்திரன் பதிலளித்தான் போல இருந்தது. அந்த சற்று நேரம் ஒரு கனவான நேரம். சிறிது நேரத்தில் சுந்தரி ஏணியில் கீழே இறங்கினாள். தன் சின்ன படுக்கையில சென்று சந்திரனை பார்த்தபடியே தூங்கினாள். சந்திரன் இன்னும் மேலிருந்து அவளை காத்து கொண்டிருந்தான். நமக்கும் ஒரு நாள் அவன் கூட பயணிக்க வாய்ப்பு அமையும் இல்லையா? அப்படிதான் முடிந்தது சுட்டி சுந்தரியின் சந்திர பயணம். இனி உங்களும் கண்களை மூடி ஒரு சந்திர கனவில் பயணிக்கலாம்.